ஆதி பாரதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு நாளைக்கு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். மரகதத்துக்கு சரியான ஆப்பு வச்சுட்டாப்புலன்னே சொல்லலாம். நம்ம ரத்னம் பூவை மாற்றி வச்சுட்டு ஆதி பாரதியை சேர்த்து வச்சுட்டாருன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க, செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆதி வந்து சொல்கிறாங்க பாரதி கிட்ட, நீங்கள் டோட்டலாக வேற ஆளாகவே மாறிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஆதி சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் பாரதி, நீங்கள் தான் கார் ஓட்டிகிட்டு வந்தீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னோடனே, எனக்கே ஆச்சரியமாக இருக்கா ஆதி, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, அவ்வளவும் உங்கள் மேலே வச்சுருக்க காதல் தான் அப்படின்னு சொன்னோன்னு ஆதி வந்து நிஜமாக தானா அப்படின்னோடனே, என்ன பேசுகிறீங்க, நான் தான் தாலி கட்டவே சொன்னேன், நீங்கள் தான் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க, அப்படின்னா நான் எவ்வளோ லவ் பண்ணுறேன் உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னோடனே, ஆமாம் பாரதி, நம்ம ரெண்டு பேரும் வந்து வாழ்க்கையில் வந்து சேர்ந்து சந்தோஷமாக ரொம்ப வருஷம் வாழணும்பா, அதுக்காக தான் வந்து நானும் காத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாப்புல ஆதி. மற்றவங்க மாதிரி வந்து காதலிக்கிறத வந்து வெளிப்படையாக வந்து சொல்கிறலாம் மாட்டேன் பாரதி, நம்ம ரெண்டு பேரும் இந்த தமிழோடு சேர்ந்து வாழ்ந்து காட்டணும் வாழ்க்கையை, அப்போ தான் வந்து மற்றவங்க பார்த்து இப்படியும் விரும்புவாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பாங்க நம்ம வாழ்கிறத பார்த்து அப்படின்னோடனே, இதனால தான் அது எனக்கு வந்து உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் வந்து அன்பாக பேசி பேசி என் மனசை வந்து மொத்தமும் நீங்கள் நிறைஞ்சிட்டீங்கன்னு சொல்லலாம். நான் இது வரைக்கும் வந்து யாரையுமே இப்படி நான் விரும்பினதே கிடையாது, என் மனசு உங்கள் எப்போவுமே உங்களை தான் தேடிக்கிட்டு இருக்கு அப்படின்னோடனே, ஐயோ அடேங்கப்பா, 2 நாளுக்கு முன்னாடி பேசின பாரதியா இதெல்லாம் எனக்கு எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது தெரியுமா? 2 நாளுக்கு முன்னாடி வந்து எப்படி மனசு உங்களால் தான் பிரச்சனை, உங்களால் தான் எனக்கு ஆபத்து அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, இப்போ புரியுதா பாரதி? இப்போ நான் இந்த நிமிஷம் இருக்கிறது கூட வந்து நீங்கள் தான் காரணம், நீங்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நான் எப்போயோ வந்து மேலே போய் சேர்ந்துருப்பேன் அப்படின்னு ஆதி வந்து பாரதிக்கு வந்து புரிய வச்சிடுறாங்க. சரி பாரதி வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து ஆதி கையை பிடிச்சி சேரில் உட்கார வைக்கிறாங்க. காரில் உட்கார வச்சுட்டு காரை வந்து செமையாக ஓட்டுறாங்க. பாரதி, நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிக் கொடுத்த ஞாபகம் இருக்கா அப்படின்னோடனே, எப்படி மறக்க முடியும் ஆதி, நீங்கள் தான் எனக்கு கார் ஓட்ட அன்றைக்கி ஒரு நாள் ட்ரெயின் பண்ணீங்க, அதுதான் இப்போ உங்கள் உயிரையும் காப்பாற்றிருக்கே அப்படின்னு சொன்னோன்னே, அவ்வளோதாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து கற்றுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது நிச்சயமாக வந்து நம்ம உதவும். எதையுமே ஒரு வந்து விஷயத்தை வந்து வேண்டான்னு நம்ம வந்து ஒதுக்கவே கூடாது, தெரியலன்னா கற்றுக்கணும் அப்படின்னு உங்களை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் ஆதி பாரதி வந்தோடனே வந்து மரகதம் வந்து செம கோவத்தில் இருக்காங்க. மன்னிச்சிருங்க அத்தை, ஏதோ அவசரத்தில் போயிட்டேன் அப்படின்னோடனே, அட பரவாயில்ல விடுமா, ரத்னம் வந்து சொல்கிறாப்புல, நீங்கள் இப்போ ஒன்றும் கையில் அடிபட்டதில் பரவாயில்ல இல்லை மாப்பிள்ள, வந்து உட்காருங்க, அவங்க சாப்பிடட்டும் முதல்ல அப்படின்னோடனே, நான் வந்து பூ போட்டு பார்க்குறது தான் நல்லது, பாரதி வந்து இந்த மாதிரி ஆதி தம்பிக்கு வந்து 2 ட்ரிப்பு நடந்திருக்குன்னா பாரதியோட ஜாதகம் தான் காரணம் அப்படின்னு சொன்னோன்னே, சும்மா நிறுத்துறியா, கடவுள் வந்து ஒரு விஷயத்தை பாரதிக்காக சொல்கிறாருன்னா முதல்ல புரிஞ்சுக்க, தம்பியை வந்து 2 ட்ரிப்பும் தன்னோட வந்து எந்த ஒரு தொடர்பும் இல்லாத நிலையிலையும் பாரதி மனசு வந்து ஆதியை தேடி போய் அந்த இடத்த கண்டுபிடிச்சி காப்பாற்றிருக்கான்னா என்ன சொல்லுது கடவுள்? ஆதி தம்பி வந்து கடைசி வரைக்கும் வாழ்நாள் பூரா பத்திரமா வச்சுக்கிட்டு காப்பாற்ற போகிறது பாரதி தாங்கிறது இதுலேருந்தே தெரியுது. இனிமேல் நீ பூவும் போட தேவையில்லை, எதுவும் போட தேவையில்லை அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் முடியவே முடியாது, உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா அதை விட்டுருங்க, எனக்கு வந்து விருப்பம், வீட்லேயே வந்து பூ போட்டு பார்த்துடலாம் அப்படின்னோடனே பாரதி என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே பாரதி ஒன்றுமே சொல்ல முடியாமல் தவிச்சு சரின்னு சொல்லிடுறாங்க. அவ்வளோதானே பாரதி, எதுவாக இருந்தாலும் நம்ம கடவுள் விட்ட வழியே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தனியாக ரூமுக்குள்ளே போயிட்டு, ஆண்டவா இப்படி வந்து நம்ம அத்தைக்கிட்ட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கணும், ஆதிக்கிட்டையும் அதை தான் சொன்னோம், இப்போ பார்த்தா கடைசியில் ஆதியும் சரின்னு சொல்லிட்டாப்புல, எல்லாரும் முன்னாடியும் நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. மரகதம் வந்து தனியாக வந்து ஒரு பூவில் வந்து ரெண்டு இதுலேயுமே வந்து சிவப்பு பூவை எடுத்து வச்சு கரெக்டாக பிளான் பண்ணி முருகர் படத்துக்கு முன்னாடி வந்து வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டுக்கு ரெண்டுத்துலேயும் அப்படி தானே வச்சுருக்கிறது தானே அப்படின்னோடனே, அதெல்லாம் நீ சொன்னபடி பக்காவாக வச்சுட்டம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னோடனே மணி வந்து சொல்கிறாப்புல, இதை மாமா சொல்கிறது தான் சரி, இந்த விஷயத்தை வேண்டான்னு விட்டுறலாம், பட் இருந்தாலும் அத்தை சொல்கிறதையும் ஒரு தடவை கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு இந்த பக்கமும் ஜால்ரா போடுறாப்புல. ஏன்னா அவருக்கு இந்த கல்யாணம் நிற்கணும்னு தான் ஆசை, அதை வெளிப்படையாக சொல்லாமல் இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ரத்னம் வந்து சொல்ல எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து சாமி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நின்னதுக்கு அப்புறமேட்டுக்கு, அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, உன் மனசுபடி வந்து கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதுதாம்மா நடக்கும், நீ தைரியமாக வந்து சாமியை வேண்டிட்டு வந்து நீ பூவை எடுமா, எதுவாக இருந்தாலும் நல்லதே நடக்கும் உன் மனசுக்கு அப்படின்னு சொன்னோன்னே அந்த முருகர் படத்துக்கு முன்னாடி ஆதி பாரதி ரத்னம் எல்லாரும் நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து தனா வந்து சந்தோஷத்தில் இருக்காங்க. தனாவும் மரகதமும் எப்படியும் நம்ம வந்து ஜெயிக்க போகிறோம், இனிமேல் ஆதி பாரதியை வந்து பிரிச்சிடலாம், அதுக்கப்புறம் வந்து உன் ஆசைப்படியே பேத்தி வந்து உன் கூடயே பாரதியும் இருப்பாங்க, அப்புறமேட்டுக்கு துரைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு எடுக்கிறாங்க. பாரதி வேண்டிக்கிட்டே வந்து பூவை எடுத்துட்டு மாமா நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே பூவை விரித்து பார்க்குறாங்க. விரித்து பார்த்தோன்னா, நான் தான் சொன்னேன் இல்லைம்மா உன் மனசுக்கு நல்லது தான் நடக்கும், பார்த்தியா வெள்ளை பூ வந்திருக்கு அப்படின்னோடனே மரகதம் வந்து அதிர்ச்சி ஆகி தூக்கி வாரி போடுது. ஆதியும் சந்தோஷமாக, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக போங்கம்மா, உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் யாராலையும் பிரிக்க முடியாதுன்னே சொல்லலாம் அப்படின்னு அதிரடியாக சொல்லி முடிச்சுட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ரத்னம் வந்து இந்தா உன் பூவை நீயே வச்சுக்க, இனிமையாவது தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக பண்ணிட்டு இனிமேல் இதை சில்லறத்தனமாக பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் பாரதி வந்து கடவுளுக்கு வந்து ரொம்ப நன்றின்னு சந்தோஷமாக கண் கலங்குறாங்க. இதில் வந்து என்ன ட்விஸ்ட்டுனா எப்படி மாறி போச்சு அப்படின்னு தெரியாமல் மரகதம் வந்து தனத்தை வந்து திட்டிகிட்டு இருக்கப்ப, என்ன விளாட்றியா, எனக்கு என்னமோ பாரதி தான் வந்து மாற்றி வச்சிருப்பாளோன்னு சந்தேகமாக இருக்குது, நான் அவர்கிட்ட போய் கேட்குறேன்ட்டு பாரதி கிட்ட வந்து கேட்கலான்ட்டு போகிறாங்க. ஆனால் இங்கே என்ன ட்விஸ்ட்டுனா ரத்னம் வந்து அவங்க இவங்க பேசுகிற ஐடியா தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டுத்துலேயும் பூ வந்து வெள்ளை பூ வச்சுட்டாப்புல, அதுதான் சரியான ஆப்பு வச்சாப்புலன்னே சொல்லலாம் நம்ம மரகதத்துக்கு.